அன்பிற்கினிய சொந்தங்களுக்கு இறைவனின் பேரருள் பொழியப்படுவதாக. அமைதியாக திகழ்ந்த மதுரை மாநகரில் சில விஷமிகள் புதிய பிரச்சனையை கிளப்பினார்கள். திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவிற்கு செல்லும் உரிமை முஸ்லிம்களுக்கு கிடையாது என்று சங் பரிவார சதியாளர்கள் கிளப்பிய பிரச்சனையை முஸ்லிம்களை விட இந்து சகோதரர்கள் முன்னின்று எதிர்கொண்டிருக்கிறார்கள். எண்ணூறு ஆண்டு காலமாக அங்கே நடைமுறையில் என்ன உள்ளதோ அந்த உரிமை முஸ்லிம்களுக்கு இருக்கிறது என்று குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி சட்டப்பூர்வமான ஆவணங்களிலும் அந்த உரிமை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது ஒரு வக்ஃபு சொத்து என்பதும் பதிவாகி இருக்கின்றது. சட்டப்பூர்வமான முஸ்லிம்களின் உரிமையை, சமுதாய நல்லிணக்கத்தை பாதுகாக்கும் வகையில் குரல் கொடுத்திருக்கின்ற எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு நெஞ்சங்கனிந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம். அதே நேரத்தில் முஸ்லிம்களுடைய உணர்வுகளை, அந்த இடத்திற்கு செல்வோருடைய உணர்வுகளை மதித்து எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரர்கள் சகோதரிகள் குரல் கொடுத்திருப்பது போலவே அவர்களுடைய உரிமைகளையும் உணர்வுகளையும் muslim சமுதாயம் புரிந்து கொள்கிறது. ஒரு சில விஷமிகள் நாங்கள் சேவலை அறுத்து அங்கே பறக்க விடுவோம், மனத்தை புண்படுத்தும் வகையிலே, இந்து சகோதரர்களுக்கு சங்கடம் தரும் வகையிலே சில கருத்துக்களை பேசி வருவது நம்முடைய கவனத்திற்கு வருகின்றது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. muslim சமுதாயம் ஒருபோதும் இந்த விஷமத்தனங்களை, ஈனத்தனங்களை அனுமதிக்காது. அங்கே உள்ள பக்தர்களுக்கு நாம் தார்மீக அடிப்படையில் ஆதரவாக இருப்போம். அவர்களுடைய உரிமையும் மதிக்கப்பட வேண்டியது. இந்த நாட்டில் அனைவருக்கும் வழிபாட்டு சுதந்திரம் இருக்கின்றது. யாருடைய உரிமையையும் யாரும் பறிக்கக்கூடாது, யாருடைய உணர்வையும் யாரும் அவமதிக்க கூடாது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. எப்படி இந்து சகோதர சகோதரிகள் சிக்கந்தர் மலைக்கு செல்லக்கூடிய உரிமை முஸ்லிம்களுக்கு உள்ளது என்று அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்தார்களோ, சங்பரிவார சதியாளர்களுக்கு அவர்கள் ஒருபோதும் செவிசாய்க்கவில்லையோ, அதுபோல muslim தரப்பிலிருந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு சதிச்செயல் எண்ணத்தோடு சொல்லப்படுகின்ற செய்திகளுக்கு muslim சமுதாயம் ஒருபோதும் ஆதரவில்லை. அத்தகைய விஷமிகளுக்கு எதிராக இரு சமுதாயமும் இணைந்து நிற்கும், முறியடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டின் நல்லிணக்கத்தை, நல்லுறவை, சமத்துவத்தை, சமாதானத்தை பாதுகாப்பதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து நிற்போம். எதிரிகளை, சதிகாரர்களை, சமூக நல்லிணக்கத்தை உடைக்க நினைப்பவர்களை நாம் முறியடிப்போம் என்கின்ற செய்தியை வலிமையாக பதிவு செய்கின்றோம்.